ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்கானே மனமே, கலங்கானே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்கானே மனமே. உன்னை காப்பத அயல்வதில்லை, உன் கால் இடற விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோரு உயிதாய் இறங்கியிருப்பார். உன்னை காப்பத அயல்வதில்லை, உன் கால் இடற விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோரு உயிதாய் இறங்கியிருப்பா. பகலின் டெய்ரோ இரகில் இறகோ தீமை செய்யாது அன்பாடே. பகலின் டெய்ரோ இரகில் இறகோ தீமை செய்யாது நண்பானே. அன்பான தேவன் எந்நாளும் பாப்பான், கவலையும் கவக்கமும் இனி வேண்டாம், கவலையும் கவக்கமும் இனி வேண்டாம். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.